இல்லை புரியல. வீட்டுக்குள்ளே வந்திருக்கக்கூடிய ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருக்குமே தெளிவாக தெரியும் வீட்டில் வந்து யார் அதிகமான ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. கானா வினோத் தான் வந்து டாப்பில் இருந்தார். அடுத்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா திவ்யா வந்திருக்காங்க. ஸோ இந்த டைட்டில் வின்னர் அப்படின்ற ஒரு இடத்துக்கு இப்போதைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில எலிஜிபிளான ஒரு ஆள் அப்படின்னா திவ்யா தான். எலிஜிபிள் அப்படின்னா ஓட்டுகளின் நன்றி அடிப்படையில் மட்டுமே வந்து எலிஜிபிள். ஸோ அங்கே அவங்க விளையாடினது அந்த இது இது இதுன்னு வச்சுனா வந்து பார்த்தோம் அப்படின்னா யாருமே வந்து எலிஜிபிள் வந்து கிடையாது. ஸோ இப்படி இருக்கும்போது பிக் பாஸ்க்கான ரெண்டாவது ப்ரோமோ வந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா இந்த இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் வந்து உள்ளே இருக்கக்கூடிய அஞ்சு ஹவுஸ்மேட்ஸுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும், ஓட்டு கேட்கணும் மக்கள்கிட்ட. ஸோ ஓட்டு கேட்க சொல்லி நம்ம விஜேஎஸ் வந்து சொல்லுவார். அப்படி வந்து சொல்லும்போது அந்த இடத்துல இவங்கெல்லாம் சொல்கிறத பார்க்கும்போது நிஜமாலுமே இவங்க என்னென்னு நினச்சிட்டு வந்து பேசுகிறாங்க, உள்ளுக்குள்ளே இவங்களே எவ்வளோ வன்மத்தோடு சுற்றுறாங்கன்னு யோசிச்சு பாருங்க. வெளியில் இருக்கிறவங்களோட நிலைமைய மக்கள் என்ன முடிவு எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சத்தியமாக புரியல. என்னை கேட்டால் அப்படின்னா கானா வினோத் ஃபேன்ஸு, பார்வதி ஃபேன்ஸு, அதுக்கப்புறம் கமருத்தீன் ஃபேன்ஸுன்னு சொல்லிட்டு யாருமே வந்து இவங்களுக்கு வந்து ஓட்டு போட மாட்டாங்க. அப்படியே ஒரு வேளை வந்து டைட்டில் வின்னர் Divya வந்து ஆகுறாங்க அப்படின்னாலுமே அந்த லீஸ்ட் அமௌண்ட் ஆஃப் அந்த டாப் அமௌண்ட்டு சொல்லுவாங்களே, ஒரு ரெண்டு லட்சம் ஓட்டு, நாலு லட்சம் ஓட்டு அப்படின்னு சொல்லுவாங்களே, ஹையஸ்ட் ஓட்டு வேல்யூ. ஸோ அந்த ஓட் வேல்யூக்குள்ள வந்து போகவே மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு லட்சம் இல்லை வந்து ஒரு எண்பதாயிரம் இந்த ரேஞ்சிலே பார்த்தீங்கன்னா ஓட்டுகள் வந்து நிறைய பேர் வந்து போடாமல் சிதறி போய் கடைசியில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து டைட்டில் வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. ஆனால் இந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் வந்துருக்கு. அது என்ன ட்விஸ்ட்டுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து பின்னாடி சொல்கிறேன். சரி, ப்ரோமோவில் என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து விஜேஎஸ் வந்து சொன்ன உடனே அந்த இடத்துல நம்ம வாட்டர் மெலன் வந்து யாருக்கு சப்போர்ட் பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா சபரிக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணுறாரு. சபரி சபரின்னு சொல்லிட்டு வந்த நாள்லேருந்தே சபரியோட புராணத்தை மட்டுமே நம்ம வாட்டர் மெலன் வந்து பாடிட்டு கெமி வந்து திவ்யா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து ஃபன்னு நம்ம பிரவீன் காந்தி ஐயா வந்து என்ன பண்ணார் அப்படின்னா சாண்ட்ரா வந்து சொல்கிறாரு, யோ நிஜமாவே நீ நல்லா இருப்பியா, இல்லை மனசாட்சி இருக்குதா, ஷோவை பார்த்துட்டு தானே வந்த, வெளியில் என்ன நடந்தது தெரியுமா தெரியாதா, யோ என்னையா நீ நீ ஒரு விதமாகவே இருக்க, ஒரு தினுசாவே இருக்கிறியே, பேசுறது எல்லாமே தினுசா இருந்தாலும் ஆளே ஒரு தினுசா தான் ஏன் இருக்கிற, எல்லாமே தினுசா இருக்கு, என்ன இப்படி பண்ற அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து சொல்ல தோணுது. தலைவன் பேசுறதை கேட்கும்போது எனக்கு வந்து ஒரே ஸ்மைலிங் தான் வருது. அவர் சொல்லி அடுத்த பத்து நிமிஷத்துல சாண்ட்ரா ரியாக்ஷன் பண்ணி வெளியில அனுப்பிச்சிடுவாங்க. அப்போ தெரியும் நம்ம தலைவனோட மூஞ்சி. அந்த ரியாக்ஷன் நான் பார்க்கறதுக்கு ரொம்பவே வந்து வெயிட்டிங்ல வந்து இருக்கேன். பக்கம் பார்த்தோம்னா நம்ம பொய்யானா யாருக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னா அரோரா சின்க்ளைனருக்கு வந்து சப்போர்ட் பண்றாங்க. மக்களே அரோராக்கு ஓட்டு போடுங்க, மறக்காம ஓட்டு போட்டுருங்க, ஓங்கி நெட்டு மேலே கோத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடி லாங்குவேஜ் காட்டுன்னு நம்ம பொய்யானா வந்து ஓட்டு கேட்குறாங்க பாருங்க. சத்தியமா அப்போ வந்துச்சு பாருங்க ஒரு ஆத்திரம். நிஜமாலுமே சொல்றேன், ஏம்மா நீ ஏதாவது பாத்ரூம் ஏதாவது போகும்போது தவறுதலா காலுக்குள்ள ஸ்லிப்பாகி செவுத்துல இருக்கிற தலையை முட்டி ஏதாவது மூளைகளாக வந்து குழம்பிச்சா இல்லை மண்டையில என்ன அடிபட்டுச்சா, ஏன் இப்படி வந்து பேசுற, என்ன ஆச்சு உனக்கு அப்படின்ட்டு தான் எனக்கு வந்து கேட்க தோணுது. அதுவும் போய் போய் அரோராவுக்கு வந்து ஓட்டு கேட்குறியே, நிஜமாலுமே எனக்கு வந்து சத்தியமா வந்து புரியல. நீயும் தானே ஷோவை வந்து பார்க்குற, என்ன நடக்குதுன்னு தெரியல. உள்ள வந்து எத்தனை பேர் வந்து உழைச்சாங்க. என்னைக்கு என்ன எனக்கு வந்து அந்த உடன்பாடே கிடையாது, நான் யாருக்கும் வந்து சப்போர்ட் பண்ணவே விரும்பலை அப்படின்னு நானாக தான் சொல்லியிருப்பேன். ஆனால் நீ போயும் போய் அரோராவுக்கு, நீ வேற யாருக்காவது சொல்லியிருந்தா கூட வந்து மனசை தேத்திருமா. அரோராவுக்கு இந்த ஆளு பார்த்தோன்னா இந்த டேரக்டர் தயாரி பார்த்தா இந்த பக்கம் போய் போய் சாண்ட்ராவுக்கு வந்து சப்போர்ட் கேட்குறான். ஐயோ சாமி, எனக்கு வந்து சத்தியமாக வந்து முடியவே இல்லை. இந்த ஆட்டை பார்த்தோம்னா நம்ம இவர் பிரதீப் பார்த்தீங்கன்னா விக்கல்ஸுக்கு வந்து சப்போர்ட் கேட்குறாப்புல. விக்கல்ஸு கூட வந்து விட்டுரும், ஏதோ ஒரு கணக்கில் வந்து விட்டுருவோம். ஆனால் அரோரா வீட்டில் என்ன புடுங்குச்சு, இந்த பக்கம் பார்த்தோம்னா சாண்ட்ரா என்ன புடுங்குச்சு, அழுது தவிர வேற என்ன மயிரா புடுங்குச்சு அப்படின்னு சொல்லி தான் எனக்கு வந்து கேட்க தோணுது. உள்ளுக்குள்ள நிறைய ஆத்திரங்கள், நிறைய கோவங்கள் வருது. இந்த டாப்புக்கு அப்படின்ற இடத்துக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு பேருமே வந்து ஒர்த்து கிடையாது. பட் இந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் வந்து நடக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, அதிகமான ஓட்டுகள் வாங்கியிருக்கிறது தற்போதைய நிலவரப்படி திவ்யா. ஆனால் நம்ம டீம்லேயும் சரி, டீம் எடுக்கிற முடிவோட நம்ம விஜே சேர்த்திருக்கக்கூடிய முடிவாக வந்து சொல்லப்படுறது என்ன அப்படின்னா, அரோராவுக்கு வந்து டைட்டிலை கொடுத்துடலாமா, இல்லை வந்து சபரிக்கு வந்து டைட்டிலை கொடுத்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு மனக்குழப்பத்தில் வந்து இருக்கிற மாதிரியான ஒரு தகவல் வந்து சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு சத்தியமாக எனக்கு வந்து தெரியல. ஏன் அப்படின்னா நிறைய இடங்கள்ல வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்கறதுல, மரியாதை கொடுக்கறதுல, சொல்கிற பேச்சை வந்து கேட்கறதுல ரொம்ப திமிரா வந்து திவ்யா வந்து நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜேஎஸ்க்கு ஏற்கனவே ஏற்கனவே நம்ம திவ்யா மேலே ஒரு சில கருத்து முரண்பாடுகள் இருக்கு. அதன் காரணமாக இப்படி வத்த முடிவை வந்து விஜய் சேதுபதி வந்து எடுப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல கோணத்தில் வந்து பேசப்படுது. அதில் ஒரு கோணமாக வந்து இருக்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்குமே வந்து தோணுது. திவ்யாவுக்கு வந்து கொடுப்பாரா, திவ்யாவுக்கு வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி எனக்கு வந்து தோணலை. பட் சபரிக்கு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கிற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வந்து காலங்கள் கடந்த பிறகு தான் நம்மளுக்கு வந்து தெளிவாக தெரியும். ஆனால் என்னுடைய மனசுக்குள்ள ஓடக்கூடிய எண்ணமும் இதே தான். விஜய் சேதுபதி தாமாக முன் வந்து கண்டிப்பாக வந்து திவ்யாவுக்கு வந்து கொடுக்க மாட்டார். ஓட்டுகளின் அடிப்படையில் போனாங்கன்னா திவ்யாவுக்கு வந்துடும். ஆனால் விஜய் சேதுபதி கிட்ட ஒரு வாய்ஸ் கேட்டு அப்படி போகலாம் அப்படின்னா சபரிக்கு வந்து கை காமிச்சிட்டு போயிடுவார். ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் திமிருத்தனமாக நம்ம விஜய் சேதுபதி கிட்ட வந்து இவங்க பல நேரங்களில் நடந்திருக்காங்க. இது வந்து ஒரு உண்மையான ஒரு விஷயம் கூட. உங்களுக்கு என்ன தோணுகிறது அப்படின்றதை மறக்காமல் கமாண்டியில் போடவும். நன்றி.